இந்த உலகத்தில் நாம் எப்படியெல்லாம் பகவானுக்கு கர்மத்தை செய்ய முடியும், எப்படியெல்லாம் நாம் கடமையை செய்ய முடியும், பகவானுக்கு நாம் எந்த மாதிரி கடமையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பேசுறார். பகவானுக்கு நம்ம பதிமூன்று விதமான கர்மங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல பகவான் என்ன பண்ணலாம், வீட்டுல வச்சுட்டு விக்கிரக வழிபாடு பண்ணலாம். விக்கிரக வழிபாடு அப்படின்னா ஒரு சின்ன போட்டோ, விக்கிரகம் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன பகவானுடைய படத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, வழிபடக்கூடியவங்க இருக்காங்க. இல்ல சால கிராமத்தை வச்சு வழிபடக்கூடியவங்க இருக்கு. அன்னைக்கு எல்லாருமே சால கிராமத்தை வச்சு வழிபடுவாங்க. இன்னைக்கு நம்ம சால கிராமம் எல்லாம் என்ன பண்ணலாம், வீட்டுல வெறும் ஒரு சின்ன படத்தை மட்டும் வச்சு என்ன பண்ணலாம், பகவானை வழிபடலாம். இது பகவானுக்கு பகவானை வழிபடக்கூடிய ஒரு வழி, அவருக்கு செய்யக்கூடிய கர்மத்தை இல்ல ஒரு வழி. ரெண்டாவது என்ன தெரியுமா, யஜ்யம், நெருப்பை கொண்டு யஜ்யம் செய்வது அப்படின்னு சொல்லி சொல்றார் ரெண்டாவது. மூன்றாவது என்ன தெரியுமா, நம்முடைய புலன்களை அடக்குவது. புலன்களை அடக்கிறதே ஒரு பெரிய கடமை, ஒரு பெரிய கர்மயோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு ஆஹ் பலதேவ வித்யாபூஷன் வந்து ஆஹ் வேற மாதிரி நம்மளுக்கு அர்த்தங்களை கொடுக்குறாரு. என்ன சொல்றோம் அப்படின்னா, பிரம்மச்சாரிகள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய புலன்களை புலனடக்கத்தினால உபயோகப்படுத்துறாங்க, புலனடக்கத்தினால அடக்குறாங்க. இதே கிரகஸ்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய புலன்களை புலன்களை புலனுக்கு உபயோகப்படுத்துறாங்க. பிரம்மச்சாரிகள் அடக்குறாங்க, கிரகஸ்தர்கள் புலன்களை உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதற்காக உபயோகப்படுத்துறாங்க? பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, முகர்வதற்கு, ருச்சிப்பதற்கு, தொடுவதற்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவங்க செய்யறது எல்லாமே அர்ப்பணம் தான். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஆஹ் சமைக்கிறதுக்கு காய்கறிகள்லாம் கொண்டு வரோம், தானியங்கள்லாம் கொண்டு வரோம். கொண்டு வந்து என்ன பண்றோம், முதல்ல அடுப்புல போடுறோம். ஃபர்ஸ்ட் யஜ்யம் நெருப்புல போடுறோம் இல்லையா? அதுவும் நெருப்பு தானே, அது முதல்ல யஜ்யம், சமைக்கிறதே முதல் யஜ்யம். சமைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், சமைக்கும் போது டேஸ்ட் பார்த்துட்டு சமைக்காதீங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சமைச்சிட்டே இருக்கும்போது வாயில போட்டு வாயில போட்டு வாயில போட்டு இப்படி சமைக்க வேண்டாம். டேஸ்ட் பார்க்காம என்ன பண்ணுங்க, சமைங்க. சமைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், அதை கொண்டு வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம். சோ பகவான் அப்படின்ற ஒரு இன்னொரு யஜ்யம், அவரே ஒரு நெருப்பு தான், அவருக்கு சமர்ப்பணம் பண்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், சமர்ப்பணம் பண்ண அந்த அந்த பிரசாதத்தை என்ன பண்றோம், கொண்டு வந்து நம்ம சாப்பிடுறோம். சாப்பிடுறது அப்படிங்கிறது என்னது, வயிற்றுல ஒரு நெருப்பு இருக்கு இல்லையா, வைஸ்வானர ஜடர அக்னி அப்படின்னு வைஷ்ண வைஸ்வானரன் ஒரு அக்னி இருக்கு. அந்த அக்னிக்கு மறுபடியும் சமர்ப்பணம் பண்றோம். சோ சாப்பிடுறோம் அப்படின்னு நம்ம சாப்பிடுறது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் உணவை சாப்பிடுறது கிடையாது. நாம் என்ன தெரியுமா பண்றோம், வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு இருக்கார் இல்லையா, நெருப்பு ரூபத்துல, அந்த நெருப்பு ரூபத்துல இருக்கக்கூடிய வயிற்றுல இருக்கக்கூடிய விஷ்ணுவுக்கு என்ன பண்றோம், நம்ம இங்க இருந்து மறுபடியும் கொடுக்குறோம். இது ரெண்டாவது. மூன்றாவது யஜ்யம். ஃபர்ஸ்ட் யஜ்யம் என்னது, சமைக்கக்கூடிய நெருப்பு. ரெண்டாவது யஜ்யம் எங்க, பகவானுக்கு அர்ப்பணம். இது ரெண்டாவது யஜ்யம். மூன்றாவது யஜ்யம் எங்க, வயிற்றுக்குள்ள போடக்கூடிய நெருப்பு இல்லையா.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன வருது? ஒரு எனர்ஜி வருது. எனர்ஜி என்னதான்? நெருப்பு தான் இல்லையா? அப்ப இந்த நெருப்பை என்ன தெரியுமா பண்றோம்? பகவானுடைய சேவைக்காக உபயோகப்படுத்துறோம் இல்லையா? இந்த உடம்பு என்ன பண்றோம்? பகவானுடைய சேவைக்காக உபயோகப்படுத்துறோம். பகவானுடைய சேவைனா எல்லாமே பகவானுடைய சேவை தான் இல்லையா? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் நம்ம பகவானுக்காக செஞ்சோம்னா எல்லாமே சேவையா மாறி போயிடும். அப்ப என்ன பண்றோம்? நம்ம சேவை பண்றோம். அப்ப இந்த நெருப்பை நம்ம என்ன பண்றோம்? பகவானுடைய சேவை அப்படிங்கிற அந்த நெருப்புல போய் கொடுக்குறோம். கொடுத்தா என்ன பண்றாரு பகவான்? நமக்கு மறுபடியும் உணவுல கொடுக்குற, மறுபடியும் சாப்பிட்றோம், மறுபடியும் உள்ள போகுது, மறுபடியும் எனர்ஜியா மாறுது, மறுபடியும் பகவானுக்கு சேவை பண்றோம். ஸோ இப்படியாக நாம் பகவானுக்கு இப்படியும் சேவை பண்ண முடியும். உம் அதுக்கப்புறம் ஆஹ் மனதை அடக்குவது அப்படின்றது அடுத்த கர்மயோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இதுல நமக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. முதல்ல புலன்களை அடக்கிறத பத்தி பேசினாரு. புலன்களை எப்படி நாம் அடக்கி இருக்கணும், பகவானுடைய சேவையில உபயோகப்படுத்தணும்னு சொல்லி சொன்னார். அடுத்தது மனசை பத்தி பேசுறாரு. இந்த புலன்களை கொண்டு போய் மனசுல போய் கொண்டு போய் போடணுமா? அந்த மனதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த மனதை நம்ம வந்து ஆத்ம ஞானம் அப்படின்ற விஷயத்தினால என்ன பண்ணணும், இந்த மனதை அடக்க தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவது விஷயமா சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, இன்னொரு விதமான கர்மயோகம் என்ன அப்படின்னா உற்சாகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னைக்குமே உற்சாகத்தோட இருக்கணுமா? ரொம்ப டல்லா எப்ப பார்த்தாலும் சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. நைட் ஆனாலும் உற்சாகமா இருக்கணும். பகவான் நம்மள வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டாலும் உற்சாகமா எந்திரிச்சு கிளம்பி போற அளவுக்கு இருக்கணும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பகவான் எழுப்புறாரு, ஏ ஹரே கிருஷ்ணா வா போலாம் சொல்லி கூப்பிடுறாரு. என்ன கிருஷ்ணா நைட்டு வந்து எழுப்பிட்டு இருக்க, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவரு கிளம்பி போயிடுவார். அதுக்கப்புறம் யமதூதர்கள் தான் வருவாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. எப்பயும் உற்சாகத்தோட இருக்கணும். பகவான் எப்ப கூப்பிடுவார் அப்படின்ற எப்பயும் காத்துக்கிட்டே இருக்கணும். அந்த உற்சாகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ உற்சாகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு மக்கள் கிட்ட உற்சாகம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. குறிப்பா ஆன்மீக விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் உற்சாகம் பார்க்கவே முடியல. பௌதிகமான விஷயங்கள் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. தப்பு பண்றதுல, பாபகரமான காரியங்களை பண்றது ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. நல்ல விஷயம் உற்சாகம் கிடையாது. இதுல சொல்றாங்க, ஒருவருக்கு வந்து தானம் செய்வதில் உற்சாகமா இருக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல உற்சாகமா இருக்கணும். நாம் எல்லாத்தையும் வாங்குறதுல தான் உற்சாகமா இருக்கும். அடுத்தது தபஸ்யம். தபஸ்யம் அப்படிங்கிறது மற்றவங்க நன்மை பண்ணக்கூடிய தபஸ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ மற்றவங்க நன்மை பண்றதுல நம்ம ரொம்ப உற்சாகமா இருக்கணுமா. இன்னைக்கு நமக்கு நல்லது நடந்தா உற்சாகமா இருக்கும், மற்றவங்களுக்கு நன்மையா நமக்கு எதுக்கு சார் நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்மளோட நம்ம நம்ம ஒண்ணு வேலை உண்டு இருக்கான். இன்னைக்கு யாராவது வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி வேலை செஞ்சாங்கன்னா அவங்கள வேலை இல்லாதவன் இல்லைன்னா வந்து பொழைக்க தெரியாதவன் பாத்துக்கிறாங்க. ஒருத்தர் வந்து தன்னுடைய நலத்தை எதிர்பார்க்காம பொது நலத்திற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறார் அப்படின்னா, உழைக்க தெரியாதாங்க சார் அப்படிதான் சார் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு புரியறது கிடையாது. இது ஒரு பெரிய தபஸ்யம் அப்படின்னு புரியறது கிடையாது. அடுத்தது புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது.
நிறைய கோயில்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய கோயில்கள் இருக்கு, நிறைய திவ்ய தேசங்கள்லாம் இருக்கு. அந்த திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய ஸ்தல புரா புராணங்களை கேட்கறது இன்னொரு விதமான பெரிய கர்மயோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சாஸ்திரங்களை படிக்கிறது, நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, பகவத்கீதை படிக்கிறோம் இல்லையா, இதுவே பெரிய கர்மயோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இப்படிப்பட்ட கர்மயோகத்துல என்ன பண்றாங்க, ரொம்ப உற்சாகத்தோட ஈடுபடுறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதே போல ரூப கோஸ்வாமி சொல்றாரு, நாம் பக்தியில முன்னேறணும் அப்படின்னு நமக்கு தேவையான முதல் விஷயம் என்ன தெரியுமா? உற்சாகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உற்சாகம்னா என்னைக்கும் உற்சாகத்தோட இருக்கணும். ஆன்மீக விஷயத்துல என்னைக்கும் உற்சாகத்தோட இருக்கணும். அதான் இங்க சொல்றாரு. இது இப்படி நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னுடைய கர்மயோகத்துல ஈடுபடுறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, பிராணாயாமத்தை பத்தி பேசுறாரு. இந்த பிராணாயாமத்தினால என்ன பண்றாங்க மனிதர்கள், தங்களுடைய பிராணனை என்ன பண்றாங்க, மூன்று விதமான செயல்பாடுகள் ஈடுபடுறாங்க. பூரகம், கும்பகம், ரேச்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் யோக சாஸ்திரத்தை படிக்கிறவங்க சொல்லுவாங்க. பூரகம் அப்படின்னா உள்ள இழுக்கிறது, கும்பகம் அப்படின்னா உள்ளே தான் உள்ளே வந்து அடக்கி வைக்கிறது, ரேச்சகம் அப்படின்னா வெளியே விடக்கூடியது. ஸோ உள்ள இருக்கக்கூடிய அபான வாயு என்னைக்குமே வந்து கீழ் நோக்கியே போயிட்டு இருக்கும், பிராணவாயு என்னைக்கு மேல் நோக்கியே போயிட்டு இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா மேல் நோக்கி போகக்கூடிய அந்த பிராணவாயு என்ன பண்ணும், கீழே கொண்டு வரணும். இந்த கீழே கீழேயே போயிட்டு இருக்கக்கூடிய இந்த அபான வாயுவை மேலே கொண்டு வந்து இங்க நடுவில் நிக்க வைக்கணும் இல்லையா? இதுக்கு பூரகம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் ஆஹ் ரேச்சகம், கும்பகம் இல்லையா, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. யோக சாஸ்திரத்தை படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு நிமிஷத்திற்கு பதினாறு முறை மூச்சை விட்டு விட்டு இழுக்குமா இழுப்போமா நம்ம. இப்ப நீங்க அதெல்லாம் எண்ணிட்டு இருக்காதீங்க. பகவத்கீதை கேட்கும் போது முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, அதெல்லாம் எண்ணி பாருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை மூச்சு விட்டுருங்கன்னு பாருங்க. பதினாறு முறை மூச்சு விட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பிராணாயாமத்தெல்லாம் என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய மூச்சை நம்ம என்ன பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ மூச்சை நீங்க கரெக்டா கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா பஞ்ச பிராணங்களும் சரியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய பிரெயின் சிஸ்டம் நல்லா ஒர்க் ஆகும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படியாக ஒரு கர்மயோகி என்ன பண்றாரு அப்படின்னா பதிமூன்று விதமான கர்மங்கள்ல ஈடுபடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சு சொல்றாரு, இப்படியாக அவர்கள் ஈடுபடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா பகவானை திருப்தி செய்து அந்த பிரசாதத்தை சர்வே பி ஏத யஜ்ஞவிதோ யஜ்ஞ க்ஷிபித கல்மஷாக யஜ்ஞ சிஷ்டாமிருத புஞ்சோ யாந்தி பிரம்ம சனாதனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படியாக பகவானுக்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்துவிட்டு அதுல வரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடுறாங்க இல்லையா, அவர்கள் பகவானையே அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு யா.